அம்மா ஸ்டைலில் ஒரு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அம்மா போடுறத பார்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை, அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு ஏலக்காய், இது தான் போடுறாங்க. அப்புறம் வந்து இதுக்கு தேவையான பட்டை கிராம்பு எல்லாத்தையும் அரைச்சி சேர்ப்பாங்க. அது வந்து நல்லா கலர் கொடுக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கி விட்டு வதக்கி வதக்குனதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை அரைச்சி ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை அரைச்சி ஊற்றிக்கோங்க. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகா, பச்சை மிளகாயெல்லாம் கீறாமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துருவாங்க. ரொம்பவும் காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீறாமல் முழுசாகவே சேர்த்துக்குவாங்க. இது மாதிரி சொதப்பல்லாம் நடக்கும். கரண்டி உள்ளார ஒழுகும், சட்டி நொடிக்கும், இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சட்டி ஃபஸ்ட்டு வச்சோடனே சட்டி நொடிச்சிருச்சு. நொடிச்சு கீழே எண்ணெய் ஊற்றிருச்சு. கீழே க கிடக்குது பார்த்திங்களா, அது எண்ணெய் தான் அது. ஃபஸ்ட்டு இப்படி இதெல்லாம் சொதப்பல்லாம் நடக்கும் பிரியாணி செய்யும்போது, அதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து த இஞ்சி தனியாக பூண்டு தனியாக தான் சேர்த்துருக்காங்க. ஒன்றா அரைக்கலை, தனித்தனியாக அரைச்சி சேர்த்துட்டு அங்கே பாருங்கள் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது நம்ம அந்த பட்டை கிராம்பு அரைச்சி வச்சோம்னா அதை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அம்மா பிரியாணி வந்து அடிக்கடி செய்ய மாட்டாங்க, எப்போயா தான் செய்வாங்க. ஸோ அந்த பிரியாணிக்காண்டி காத்திருந்த காலம்லாம் இருக்குது. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மத்தியானம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சாப்பிடுவேன், அப்புறம் மத்தியானம் சாப்பிடுவேன், அப்புறம் ஈவினிங் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிடுவேன். இப்படி பார்ட் பார்ட்டாக பிரித்து பிரித்து சாப்பிடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அம்மா செய்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினாவும் மல்லியும் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துட்டு அப்புறமேட்டு முழுசாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தயிர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் செய்கிற பிரியாணி மாதிரியே தான், சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் வந்து நாங்கள் மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். வெறும் பிரியாணி மசாலா, ஆச்சி பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்ப்போம். ஸோ நான் அம்மா நான் செய்கிற மாடல் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து வேறு மாதிரி செய்வேன். நான் வந்து ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன், அதை பாருங்கள். அப்புறம் வந்து அம்மா கைப்பக்குவம் எப்போதுமே அது எல்லாத்துக்குமே தெரியும்ல, அம்மாவோட கைப்பக்குவம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தானே. ஸோ அது இது பிரியாணி நல்லா செய்வாங்க. அது இல்லாமல் மீன் குழம்பு செம்மையாக செய்வாங்க. அது இல்லாமல் மட்டன் குழம்பு சூப்பராக செய்வாங்க. அது இல்லாமல் சிக்கன் குழம்பு அம்மா செய்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அம்மா சாப்பாடை வந்து மிஸ் பண்ணுறேன் தான், பக்கத்தில் தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து இருந்தாலும் முன்ன மாதிரி அம்மா கையால் சாப்பிட்றதில்ல, உட்காந்து பொறுமையாக சாப்பிட்றதுலாம் இல்லை. வேலை வேலை வேலைன்னே ஓட வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருமகனுக்கு தான் ரொம்ப கவனிப்பு, மகள்லாம் ரெண்டாவது பட்சம். உங்கள் வீட்லேயும் இது மாதிரியா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். லெக் பீஸ் பார்த்திங்கன்னா எனக்கு, ஹஸ்பண்டுக்கு, தம்பிக்கு மூணு பேத்துக்கு தான் வாங்கினது. எனக்கு என்னோடய லெக் பீஸே காணோம், எங்கே போச்சுன்னே தெரியல. யார் எடுத்து லவட்டி சாப்பிட்டாங்கன்னு தெரில. பட் ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை, பீஸ் மட்டும்தான் கிடச்சிச்சு. சிக்கன் போட்டு நீங்கள் ரொம்ப கிண்டிடாதீங்க, லைட்டாக கிண்டுங்க போதும். ஏன்னா வந்து சிக்கன் வந்து அப்படியே கொத்துக்கறி மாதிரி ஆயிரும், சீக்கிரமே வந்து கொத்துக்கறி மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் சிக்கனை வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, அதிகமாக கிளறாதீங்க. அப்புறம் வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம எப்போதும் தம் போடுற மாதிரியே போட்டு நீங்கள் வந்து பிரியாணியை சர்வ் பண்ணிட வேண்டியதான். ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் அம்மாட்ட கேட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பிரியாணி எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நானும் செஞ்சு பார்க்குறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் சாப்பிடுவார் பாருங்கள், லெக் பீஸோடு சாப்பிடுவார். பட் ஆனால் எனக்கு அந்த பீஸ் கிடைக்கல, ரொம்ப வருத்தம். அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சிக்கன் கிரேவி வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அடிப்பார்.